இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க. கடவுள் புண்ணியத்தில் ரொம்ப நல்லா இருக்கணும். கடவுள் நான் கண்டிப்பாக நான் வேண்டிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு saree தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி எல்லாமே உங்களுக்கு தெரியும். நம்ம எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் தான் மேக்ஸிமம் கொடுத்துட்ருப்போம். இன்றைக்கி அதே மாதிரி உங்களுக்கு சூப்பரான ஒரு ஆஃபர் தான் காத்துட்ருக்கு. ஒரு 2 டேஸ் பிஃபோர் போட்டிருந்தேன் உங்களுக்கு 595 saree போட்டிருந்தேன். அதில் உள்ள பாக்கி கொஞ்சம் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. சின்ன சின்ன மைல்டு மிஸ்டேக்ஸ் நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, அதுதான் இப்போ போட போகிறேன். ஜஸ்ட் 495 நான் போட்டு தரேன். ஷிப்பிங் கண்டிப்பாக 50 ரூபா வரும். எவ்வளோ பீஸ் வேணாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரெண்டு பீஸ் எடுக்கிற வரையும் ஷிப்பிங் கண்டிப்பாக 50 ரூபா வரும். ரெண்டு பீஸ்க்கு மேலே அதிகமாக எடுத்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஷிப்பிங் கண்டிப்பாக வரும். ஏன்னா இது எல்லாமே ப்ராஃபிட் வைக்கல, எல்லாமே இதுதான் விற்றுட்ருக்கேன். உங்களுக்காக மட்டும்தான் இந்த ரேட் போட்டுட்ருக்கேன். ஷாப்புக்கு வந்தால் கூட அந்த ரேட்டு நல்லா கொடுக்க முடியாது. ஆன்லைனுக்காக தான் அந்த ரேட் நான் கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது கூட வந்து ஒரு நியூ வெரைட்டிஸாக வந்து மிஸ்டேக் இல்லாத பீஸ் ஒரு ஐட்டம் ஒன்று இருக்குது. அது உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். நான் தங்க வேட்டை சேரீ, அதாவது கேரளா வெட்டிங் டிஷ்யூ, அதுவும் அதே ரேட்டுக்காக உங்களுக்காக பொங்கல் ஸ்பெஷலுக்காக ஜஸ்ட் 495 பொறுத்தவரை எது எது வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் கம்பல்சரியாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்காக வேணால் ரெண்டு சேரீ எடுக்கிற வரைக்கும் ஷிப்பிங் 50 ரூபா உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஒரு சேரீ எடுக்கனாலும் ஷிப்பிங் கண்டிப்பாக 50 ரூபா வரும். எது வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. மேலே தான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, ஜிபே நம்பர் இருக்குது. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிட்டு அவைலபிளாக கேளுங்க. அவைலபிள்னு சொன்ன உடனே ஜிபே நம்பரில் இருந்து பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிட்டு உங்கள் ஃபோன் நம்பர், அட்ரஸ், பின்கோடு இது மட்டும் போட்டு விடுங்க. உங்கள் 2 ஆர் 3 டேஸில் எஸ்டி கொரியரில் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு பார்சல் வந்துடும். வாங்க வீட்டில் ஒரு சாரி பட்ட கிட்டக்கு நம்ம பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு சாரியே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு மீனா புட்டை போட்டு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு அழகாக ஒரு சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு காப்பர் டிசைனில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது சாரி உங்களுக்கு பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பெப்சி ப்ளூ கலரில் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மைல்டு மிஸ்டேக் கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு இந்த ரேட் கிடைக்கிது. இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 to 2500 அந்த ரேஞ்சு கிட்ட கண்டிப்பாக வரும். இப்போ சின்ன சின்ன மிஸ்டேக்னா உங்களுக்கு வந்து பெருசாக அந்த கிழிஞ்சிருக்கும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. சின்ன ஒரு மிஸ்பிரிண்ட் மட்டும் இருக்கும். பார்த்தீங்களா, இங்கே இருக்கு பாருங்க, லைட்டாக அந்த ஒயிட் ஷேட் இருக்கு பார்த்தீங்களா, அது மட்டும் இருக்கும். அதுக்காக மட்டுமே தான் இந்த ரேட். உங்களுக்கு பாடியில எந்த மேக்ஸிமம் மிஸ்டேக் எதுவுமே இருக்காது. ரொம்பவே அழகான saree, just 495. கண்டிப்பாக இந்த ரேட்டு கிடைக்காது. வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு பெப்சி ப்ளூ கலரு, செம்ம சூப்பராக இருக்கும் சாரி. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பார்டர் டிசைன்ஸ் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. நல்ல ஒரு அழகான ஒரு ஜரி பார்டர் போட்டு ஃபுல்லாமே புட்டா கொடுத்து நல்ல ஒரு பிங்க் கலரில் பார்டரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு. இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான இதுவும் குட்டி பார்டர் போட்டு இது ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே ஒரு அழகான ஒரு புட்டா கொடுத்து ஒரு சின்ன சின்ன பார்டர் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு, இது மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு, ஒரு சூப்பரான ஒரு புட்டா போட்டு பெரிய புட்டா போட்டு ஒரு லீஃப் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது சாரி. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஜக்காடு பல்லுல கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் வச்சு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
அடுத்த கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு சாண்டில் கலர் பாருங்க. இது மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே ஒரு அழகான ஒரு பிடிக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு கலரு. பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகாக மயில் போட்டு நல்லா ரவுண்ட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு பிளெயினில் ஜக்கார்டு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது சாரி. ரொம்ப ஒரு சாஃப்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய ரொம்ப லைட் வெயிட் சாரின்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது சாரி. இங்கே பாருங்க, அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இது மிஸ் பண்ணிடாதீங்க. இது ரொம்பவே சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இது நல்ல ஒரு அழகான ரெக்ஸோனா கிரீன் கலருக்கு ஒரு சூப்பரான ஒரு சாரி. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு நல்ல ஒரு லைட் பிங்க் கலர் பார்டர்லெஸ்ல நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. புட்டாஸ் எல்லாமே கொஞ்சம் ஃபேன்சி புட்டா கொடுத்து நல்ல ஒரு பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு க்யூட்டான ஒரு டசல்ஸோட ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 495 உங்களுக்கு. ஷிப்பிங் மட்டும் ஒரு 50 ரூபா போட்டு தரேன். அது நீங்கள் ரெண்டு சாரி எடுக்கிற வரையுமே உங்களுக்கு நான் 50 ரூபா தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரி. இது ஒரு டிசைன் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு செக்குடு டிசைன், நல்ல ஒரு ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக இருக்குது சாரி. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு. இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து செக்குடு டிசைனில் வந்துடும். ரொம்பவே அழகாக இருக்கும் சாரீஸ். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். சின்ன பார்டர் போட்டு கேட்குறாங்க நிறைய பேர். இது பாருங்க, இது ஒரு கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். இது 1650 உள்ளது. இதுவும் அதே ரேட் உங்களுக்காக போட்டு தரேன். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சாஃப்ட் சில்க் எப்படி இருக்குமோ சேம் அதே சாரி தான் உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்துட்ருக்கேன். அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இங்கே பாருங்க, அதிலே பாருங்க சின்ன பார்டர் பாருங்க. இதுவுமே சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு பேட்டர்னில் இருக்கும். நல்ல ஒரு அழகான ஒரு பார்டர் கொடுத்து நல்ல ஒரு புட்டா கொடுத்து ரொம்பவே க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் காப்பர் ஜரியில் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்க, அழகான ஒரு குட்டி பார்டரு, சூப்பரான ஒரு கலெக்ஷன். சின்ன பார்டர் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். டீசென்ட் லுக்கில் ஒரு ரிச்சான ஒரு பேட்டர்ன் சொல்லலாம். இது பாருங்க, இதில் உள்ள மிஸ்டேக் பாருங்க, லைட்டாக ஒரு ஷேட் இருக்கும், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. எல்லாமே சூப்பரான ஒரு கலெக்ஷனு. காமிக்கிறோம் பாருங்க, சூப்பரான ஒரு கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ரொம்பவே அழகான ஒரு சாரி. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் ஃபுல்லாக புட்டாஸ் போட்டு ரொம்பவே க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது சாரி. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைனு பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில். அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு சாரி இந்த கலரில். அடுத்தது பாருங்க,
முந்தானி.
இந்த ஒரு அழகான ஒரு பிங்க் கலரில் நல்ல ஒரு க்யூட்டான ஒரு பார்டரில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, sarees காமிக்கிறேன், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷனில் சூப்பராக இருக்கும். லைட் ஜோதிகா பிங்க் ஷேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் உங்களுக்கு முந்தானி கொடுத்து ரொம்பவே டாப்பான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு குட்டி பார்டர். இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஃபுல்லாக பேரட் க்ரீனுக்கு ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு கலரு.
அடுத்து வந்து எல்லாத்துக்குமே ஒரு மோஸ்ட் ஃபேவரட்டான ஒரு கலர்னு சொல்லலாம். ரெட் வித் பிங்க் கலர்னு சொல்லலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெட்டும் பிங்க்கும் மிக்ஸ் ஆன மாதிரி எப்படி இருக்குமோ கலர், அந்த கலர் இருக்கும். ஆக்சுவலாக குங்குமப்பூ கலர்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு கலரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் தான். ஃபுல்லாக மீனா புட்டா கொடுத்தனால sarees வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது sarees எல்லாமே. இங்கே பாருங்கள், அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு. ஒரு சூப்பரான ஒரு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்பவே அழகாக இருக்குது. ஃபுல்லாமே பெப்சி ப்ளூ கலரில் ஒரு ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சேம் ஒரே ரேட்டு தான் வரும். ஜஸ்ட் 495 இந்த ரேஞ்சில் வரும். அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு பாருங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன்ஸே ஃபேன்சியாக டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே ஒரு ட்ரீ டிசைன் மாதிரி, அதுக்கு சில்வர் வித் காப்பர் ரெண்டு மிக்ஸ் ஆன மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து சின்ன அழகான ஒரு காப்பரில் உங்களுக்கு டசர் பார்டர் கொடுத்துருக்காங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெப்சி ப்ளூ கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்தது பாருங்கள், அடுத்தது ஆரஞ்சு கலரு. ஸோ அழகான ஒரு கலரு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலரு. சேம் அதே அந்த ட்ரீ டிசைன்லேயே கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்தது பாருங்கள், அதுலேயே சாண்டில் கலர் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்டில் ஒரு சாண்டில் கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில். இந்த எப்படி இருக்கு பாருங்கள், செம க்யூட்டாக இருக்கும். நல்ல ஒரு பிங்க் கலர் பார்டரில் கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே பாருங்கள். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்தது இந்த கலர் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பார்டர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நல்ல டிஷ்யூ பார்டர் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஆனால் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீவிங் டைப்பில் ரொம்பவே அழகான ஒரு புட்டா டைப்பில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் சாரி. சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். இது மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு கலரு. இதுலேயே பாருங்க, சாஃப்ட் சில்கில் அந்த சின்ன மைல்டு மிஸ்டேக்கில் உள்ள சொன்ன பார்த்தீங்கன்னா, அதிலே இது வந்து பார்த்தீங்கன்னா கடைசி பீஸு. இதோட அந்த பீஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. நீ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கேரளா வெட்டிங் டிஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒன் டே ஆஃபராக, அது நல்லா புரிஞ்சுக்காங்க. இன்னைக்கு ஒன் டே ஆஃபராக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் ரேட் உங்களுக்காக நான் போட்டு தரேன். வேணுங்கிறவங்க டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து அந்த கேரளா வெட்டிங் டிஷ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்க பாருங்க, இது லாஸ்ட் ஃபைனல் பீஸ். இதோட முடிஞ்சிருச்சு அந்த மைல்டு மிஸ்டேக் எல்லாம், சாஃப்ட் சில்க் எல்லாமே. இதில் எது வேணுமாலும் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இங்கே பாருங்க, கேரளா வெட்டிங் டிஷ்யூ தான் பார்க்க போகிறோம். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபேன்சியாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு நான் சொல்ல வேண்டியதே இல்லை. இது எல்லாமே டாப் மோஸ்ட் ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் sarees எல்லாமே. இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒவ்வொரு கலரும் இப்போ உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் இப்போ காமிச்சிடறேன் பாருங்க.
மாறி போயிடும் போங்க.
அது ஒரு கலர் இருக்குது. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. நல்ல ஒரு டபுள் கலரில் இருக்குது பாருங்க. ஒரு மேங்கோ டிசைன்ஸ் போட்ட மாதிரி. இது ரொம்ப சூப்பரான ஒரு கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. முந்தானி பாருங்க, விரிச்சு காமிக்கிறேன் பாருங்க. சூப்பரான ஒரு முந்தானி இருக்கும். இந்த ஒரு அழகான முந்தானி கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு சாஃப்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான டிஷ்யூன்னு சொல்லலாம். இதெல்லாம் ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 985 இந்த ரேஞ்ச் வரும். ப்ரீமியம் குவாலிட்டி உள்ளது. இப்போ நம்ம ஆஃபரில் இந்த ரேட் கொடுத்துருக்கோம் ஜஸ்ட் 495க்கு. சான்ஸே இல்லை. அதுலேயே பாருங்கள் லாவெண்டர் கலரு. ஸோ அழகான ஒரு கலர். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு.
இல்லை எந்த கலர் வேணாலும் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு லாவெண்டர் கலரும் இருக்குது இதில். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம அழகாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். அதுலேயே வந்து பிங்க் கலர் கோல்டுன்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு கலரு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க.
சீக்கிரம் வா போ.
ஜஸ்ட் 495 சான்ஸே இல்லைம்மா. இதில் வந்து எந்த சாரி எடுத்தாலும் ஷிப்பிங் கண்டிப்பாக வரும். ஏன்னா இது ரொம்ப ஆஃபராக கொடுத்துட்ருக்கோம். அது ஒன் டே ஆஃபர் மட்டும்தான். நாளைக்கு வந்து கேட்டிங்கனாலும் கண்டிப்பாக இந்த ரேட்டு கிடைக்காது. அதை ஓப்பனாக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இன்றைக்கி ஒன் டே மட்டும்தான் இந்த ஆஃபர். அது பொங்கலுக்காக ஸ்பெஷல் ஆஃபர்னே சொல்லலாம். பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பரான ஒரு டிசைனு, அழகான ஒரு டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு வயலட் கலர் பார்டருக்கு ஃபுல்லாமே டிஷ்யூ கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அதுலேயே வந்து க்ரீன் கலர் இருக்குது பாருங்க. இது சேம் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எல்லாமே கான்ட்ராஸ்டில் இருக்குது. பல்லு டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரான ஒரு அழகான ஒரு டிசைன் எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஃபேன்சியாக இருக்கும். அடுத்தது பாருங்கள், இது ஒரு கலர் பாருங்க, ஒரு பர்பிள் கலர் மாதிரி நல்ல ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க.
இதான் ப்ளவுஸ்
எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு லாவெண்டர் கலரு பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலரு, எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன்ஸ் எல்லாமே பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ
ரைட்டாக இருக்குது. அது ரைட் மைல்டு மிஸ்டேக்னு சொல்கிறாங்க இல்லையா, 2500 உள்ளதில்ல, அதெல்லாம் கட்டிட்டு போயிடுவாங்க.
இது ஒன்று பாருங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு டிசைனு. நல்ல ஒரு கோல்டன் கலரில் பிங்க் ஷேடில் இருக்கும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும்.
அதெல்லாம் உண்மை என்ன இருக்கோ அதை சொல்லி தான் நாங்கள் இதெல்லாம் பண்ணுவோம்.
அடுத்தது பாருங்கள், நல்ல ஒரு பியூர் இத்தாலியன் கோல்டன் கலர்னால் இதுதான்.
இது வந்து எப்படின்னு சொன்னால், இதை பார்த்து பிரித்து பார்த்து உடுத்தி பார்த்து வாங்குறதுக்கு உண்டான விலை இல்லை.
இது செம்ம அழகாக இருக்கும்.
இது இப்போ இந்த வீடியோ போட்டு 1-2 மணி நேரத்தில் இதெல்லாம் காலி ஆகிட்டாரு.
இந்த பார்டர் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரான ஒரு டிசைன்ஸ். இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க.
இங்கே வந்து பார்க்குறது கிடையாது, பேசுறது கிடையாது, ரேட்டை போடுறது கிடையாது, ஒன்றும் கிடையாது.
இதில் வந்து கடைசியில் நான் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன், அதனால தெரிஞ்சுக்கோங்க.
அவங்க வாட்டில் பார்ப்பாங்க, இந்த கலர் அனுப்புங்கன்னு பணம் போடுவாங்க, இந்த கலர் பணம் போடுவாங்க, லைன் ஆகிட்டே இருக்கும்.
பாருங்க, இது ஒன்று இருக்குது பாருங்கள், அழகான ஒரு க்ரீன் கலரு, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நான் பார்டர் டைப்பில் சூப்பரான ஒரு டிசைனு.
நீ உங்களை வந்து பார்க்குறாருன்னா நீ 250 ரூபா எக்ஸ்ட்ரா ஆகிடும்.
இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
இது வேலை வேலை இல்லாத இதாங்கண்ணா.
இதில் என்ன விஷயம் அப்படின்னா, இதில் உள்ள டிசைன்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும்.
இது அவங்களுக்கு தெரியும், வீட்டுக்கு நல்லா தெரியும். இதெல்லாம் இந்த சேரீ கட்டுறது அவங்க தான் கட்டுறாங்க, நம்மளை கட்ட மாட்டாங்க.
இப்போ உங்களுக்கு வந்து நான் சாம்பிள் டிசைன் மட்டும் தான் காமிச்சிருக்கேன். ஏன் அப்படி ரீசன் கேட்டிங்கன்னா, ஜஸ்ட்டு 495 கொடுத்துருக்கேன்.
இந்த மாதிரி இப்போ தான் கட்ட ஆரம்பிக்கிறாங்க, இன்னும் வருஷக்கணக்கில் கட்டி முடிச்சிட்டாங்க.
அதில் எனக்கு எந்த ப்ராஃபிட்டுமே கிடையாது. அதனால சாம்பிள் பீஸ் மட்டும் உங்களுக்கு ஒரு 8 பீஸ் உங்களுக்கு காமிச்சிருக்கேன்.
எல்லாமே அப்படித்தான். இந்த கிரேப் சேலை கூட இப்போ தான் கட்ட ஆரம்பிக்கிறாங்க.
டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது ஒரு டிசைன் வரும் பாருங்க.
அவங்க சைனா சில்க்குன்னு பார்க்குறாங்க, இப்போ கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
அடுத்தது பாருங்கள், இது ஒரு டிசைன் மாறி வரும். இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைனு.
அவங்க என்ன கட்டுறாங்களோ அதை நம்ம கட்ட முடியும்.
அடுத்தது பாருங்கள், இது ஒரு டிசைனு.
நாம் கட்டுற சாரி அவங்க சாரி கிடையாது, அது கல்லை வச்சுட்டு அலையணும்.
இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் தான் டிசைன் சேஞ்ச் வரும். கண்டிப்பாக வந்து உருவம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக உருவம் வேண்டாம்னு சொல்லிடுங்க.
அது ஒரு கல் இருந்தாலும் வாங்க மாட்டாங்க.
அவங்களுக்கு அதை பார்த்து நான் கரெக்டாக உங்களுக்கு நான் போட்டுறேன். இதில் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக டிசைன் மாறும், அவ்வளோதான். வேறு காம்பினேஷன் கலர் எல்லாமே சேம் தான் வரும். நீங்கள் எது கேட்குறீங்களோ அதே தான் உங்களுக்கு நாங்கள் அனுப்ப போகிறோம். அதை விட்டு எதுவுமே நாங்கள் மாற்றி அனுப்ப போகிறது கிடையாது. அதனால் எது வேணுமோ சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்கள் விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.